ஹரி ஓம் சுவாமியை சரணமையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் வந்து ஒரு பரபரப்பான பேசும் பொருளாக இருக்க மதுரை திருப்பரங்குன்றத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இருக்க நிறைய அரிய வகையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து வேறு கான்செப்ட் எதுவும் போக போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க முருகனை பற்றி தான் வந்து ஒரு 2-3 எபிசோடாக நான் கன்வெர்ட் பண்ணி பண்ண போகிறேன். நான் எப்படி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு எனக்கு கொஞ்சம் இனி வரப்போகிற எல்லாத்துக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி நான் கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கடவுளுக்கு நம்ம போய் ஏற்கனவே நான் சொல்கிற மாதிரி தான், கடவுளுக்கிட்ட போய் நம்மளோட பிரச்சனையை குறை சொல்லி நம்ம அழுகுறோம், அவங்ககிட்ட வேண்டுறோம், அவங்கள இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறோம். அதே மாதிரி கடவுளுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம இறங்கி வீதியில் வந்து போராடித்தான் ஆகணும். இதில் அவங்க போராடுவாங்க, நம்ம எதுக்கு போகணும் அப்படிலாம் இல்லை. எல்லாரும் உங்கள் வீட்டில் ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களும் ஒரு கடவுள், உங்கள் கடவுள் சக்தி உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்களே களத்தில் இறங்கி போராடணுமா நான் கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. வாங்க இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாக எல்லாருக்கும் இது குறிப்பிட்ட மக்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், அதை பழமையான மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், மதுரை வாழ் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மதுரையை தவிர்த்து பிற ஊர் மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை. அதாவது சென்டர் ஆஃப் சிட்டின்னு சொல்கிற, ஹார்ட் சிட்டி சொல்கிற மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து 8 கிலோமீட்டர் அது கரெக்டாக மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து தென்மேற்கில் ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்திலே வந்து நம்ம திருப்பரங்குன்றம் மலையானது வீடு இருக்குது. thiruparankundram மலை வந்து அறுபடை வீடு, முருகனோட முதற்படை வீடு மதுரையில தான் இருக்குது. முதற்படை வீடு இருக்குது. ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை ரெண்டுமே மதுரையில தான் இருக்குது. அது மதுரையோட சிறப்பம்சம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, மதுரையில் இருக்க thiruparankundram murugan கோயிலில் வந்து இங்கே தான் வந்து தெய்வானையை திருமணம் பண்ணுறாரு நம்ம முருகப்பெருமான். வந்து தெய்வானையை இங்கே தான் திருமணம் பண்ணுறாரு. அதே மாதிரி எல்லா கோயிலோட சிறப்பம்சங்களோட மதுரைக்கு ஒரு பெரிய சிறப்பம்சமே இருக்குது. அதாவது முதற்படை வீடுக்கு ரொம்ப பெரிய சிறப்பம்சமே இருக்குது. என்ன அந்த சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 வீடு இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மதுரையை தவிர்த்து முதல் படை வீடை தவிர மிச்சம் 5 படை வீடு இருக்குது பார்த்தீங்களா? 5 படை வீடுலேயே வந்து முருகனை நீங்கள் சுற்றி வரலாம். ஆனால் முதல் படை வீட்டில் மட்டும் முருகனை நீங்கள் சுற்றி வர முடியாது. அதாவது மூலவரான முருகனை உங்களால் சுற்றிலாம் வர முடியாது. மூலவரான முருகன் வந்து எங்கே இருக்காருன்னா மலையை குடஞ்சுதான் அதுக்குள்ளதான் இருக்கார், அவரே இருக்காரு. அது தெய்வானையோட தான் இருக்கார் அங்கே வந்து. அது கல்யாண கோலத்துல தான் இருப்பார். உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாண தடை இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக முருகனை போய் வழிபட்டு அங்கே வந்து பிரசாதம் வாங்கிட்டு வரும் பட்சத்தில் உங்களுக்கு வெகு விரைவில் வந்து கல்யாணம் நடக்குன்றது சத்தியமான உண்மை. இதை ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இப்போ அடுத்த விஷயத்துக்கு நம்ம போகலாம். இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து இடிச்சுக்கிட்டே இருக்கும். எந்த நூற்றாண்டுல வந்து இந்த திருப்பரங்குன்றம் murugan கோயில் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். எந்த வருஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 773வது ஆண்டு, சரிங்களா? 773, 773 இந்த வருஷத்துல வந்து யாருனால கட்டப்பட்டுச்சு அப்படின்னா பாண்டிய மன்னர் காலத்துல வந்து அவரோட படைத்தளபதியா இருக்க சாத்தான் கணபதி, சரிங்களா? சாத்தன் கணபதி, சாரி சாத்தான் கணபதி இல்ல, சாத்தன் கணபதி அவரோட படை வீரர், அதாவது படைத்தளபதி மன்னர், நம்ம பாண்டிய மன்னர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட படைத்தளபதியோட பேரு சாத்தன் கணபதி. அவரோட காலகட்டத்துல தான் வந்து அவரோட தலைமையில தான் வந்து சிவபெருமானுக்காக குடவரை கோயில், சரிங்களா, குகையை கொடைஞ்சு அதுல வந்து கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டது, சரிங்களா? அதுக்கடுத்து வரும் காலத்துல யார் யார் காலகட்டத்துல வந்து மொத்தமா கோயிலாக murugan கோயிலுக்காக வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது 773வது வருஷம் வந்து கீழே இருக்க முருகனுக்கு கட்டலை, மேல இருக்க காசி விஸ்வநாதர் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு கட்டினது. அங்க 773ல கட்டியிருக்காங்க. 773வது வருஷம் சாத்தன் கணபதி வந்து ஒரே கல்லுல செதுக்கப்பட்ட காசி விஸ்வநாதர் கோயிலை மலைக்கு மேல கட்டியிருக்காரு. அதுக்கடுத்து தான் வந்து ஒவ்வொரு ஆண்டு காலத்திலயும் வந்து அதுக்கடுத்து murugan கோயில் உருவாக்கப்பட்டது எல்லாமே அதுக்கடுத்த வருஷம்தான் வருது. அதுல வந்து 3 பேர் வந்து முக்கியமான 3 பேர் வர்றாங்க. யார் யார் வர்றாங்கன்னா, பாண்டிய மன்னர் ஏற்கனவே அந்த கோயிலோட சேர்த்து தான் காசி விஸ்வநாதர் கோயிலை எழுப்புறாரு, சரிங்களா? அதே மாதிரி மன்னர் வீரப்பர், அவர் யாருன்னா நாயக்கர் காலத்துல இருந்தார். அவரோட நாயக்கர் காலத்துல அவரும் ஒரு மன்னர் தான். அவர் வந்து அதாவது இந்த சிற்றரசர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அவர் வந்து அவரோட காலத்துல தான் கட்டியிருக்காரு. யாரு? திருமலை இது thiruparankundram கோயிலை. அதே மாதிரி திருமலை நாயக்கரும் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ராணி மங்கம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட காலகட்டத்திலும் இந்த murugan கோயிலை வந்து எப்படி சொல்லிட்டுன்னா திருப்பணி வந்து நடைபெற்றிருக்கு. அது கடைசியா முடிச்ச வருஷம் எப்படின்னா 1689ல இருந்து 1706 வரைக்கும் ராணி மங்கம்மா அவங்களோட பீரியடிலே வந்து, அதாவது அவங்களோட ஆட்சி காலத்திலேயே வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு, சரிங்களா? அப்போ முழுசா ஒரு கோயில் வந்து மலையோட கோயிலா சேர்ந்து கட்டும் போது எத்தனாவது வருஷம் ஸ்டார்ட் பண்றாங்க? 773வது வருஷத்துல இருந்து 1706வது வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பழமை வாய்ந்த கோயில், சரிங்களா? அப்ப நீங்க நினைச்சுக்கோங்க எந்த வருஷத்துல எப்படிலாம் அவங்க வந்து கட்டி கொண்டு வந்திருப்பாங்க, இதுக்கு நடுவுல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்றத நிறைய சூழ்ச்சிகள் வந்து உள்ள வந்து போராடி அவங்க மூலியமா நம்ம வெற்றி கண்டு நம்மளோட இந்துக்களோட கோயிலை நிலைநாட்டுறதுக்கு இவ்வளோ தூரம் டைம் எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? இப்போ நினைச்ச மாதிரிலாம் இப்போ டெக்னாலஜிலாம் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. கட்டணும், ஒரு கோயில் கட்டணுமா விறுவிறுன்னு கட்டிகிட்டே வராங்க.
சில பேரோட இடத்த ஆட்டையை போடுறதுக்குலாம் நிறைய வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படிலாம் இல்லாம கோயிலோட இடத்துல, கோயிலுக்கு சொந்தமான இடத்துல எல்லாமே கட்டி கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, நம்ம கோயில்ல இருந்து வடக்கு சைடு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வடக்கு சைடுல வந்தோம்னா பழமையான சொக்கநாதர் கோயில் இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி பின்னாடி வந்து தென்பரங்குன்றத்துல வந்து இவங்க தென்பகுதியில வந்து உமைய ஆண்டாள், சரிங்களா, அவங்களோட குகை கோயில் இருக்கு. வடக்குல வந்து சமணர் படுக்கை குகை இருக்கு. அதாவது மொத்த மலையா நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா இதெல்லாம் இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி இந்த கோயில் இருக்கு பாத்தீங்களா, பரம்பொருளான சிவபெருமானுக்கு வந்து குன்றின் மேல் வந்து குன்றினோட வடிவமைப்புல தான் இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருப்பரங்குன்றத்தை பாத்தீங்கன்னா ஒரு லிங்க வடிவுல தான் இருக்கும். ஸோ லிங்கன்றது என்னன்னா, அந்த மொத்த கோயிலும் கனெக்ட் பண்ணும் போது சிவனோட பார்வையில தான் அந்த கோயில் இருக்கிறது. சிம்பிளா சொல்ல போனா பரம்பொருளான சிவபெருமான் குன்றம் என்னும் மலை வடிவில் காட்சியளிக்கும் இடம் thiruparankundram. ஸோ இது வந்து முருகனுக்கு மட்டும்தான் இல்லை, சிவனுக்கும் இந்த மலை வந்து உரியானது, சரிங்களா? எப்படி சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்கல்ல, அது சிம்பிளா தான், வேற ஒண்ணும் இல்லை. இப்போ சிவபெருமானோட சொத்தை வந்து அனுபவிச்சுக்கலாம். ஆட்டையை போடணும்னு நினைச்சோம்னா அதோட குலமே அழிஞ்சு போகும், சரிங்களா? கோயிலோட முருகனோட கோயிலோட கோபுர ஹைட் வந்து 46 மீட்ரு. அதே மாதிரி கோயிலோட என்ட்ரன்ஸ் நீங்க நுழையும் போது ஒரு 10 தூண் இருக்கும். கோயிலுக்குள்ளேயே ஒரு 10 தூண் இருக்கும். இந்த 10 தூணு எதை குறிக்குது அப்படின்னா, நாயக்கர் காலத்துல அவங்களோட கட்டடக்கலையை குறிக்குது. எப்படி திருமலைநாயக்கர் மஹால்ல வந்து ஒரு தூணை வந்து கட்டி பிடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது 5ல இருந்து 6 பேர் தேவைப்படும், சரிங்களா? அந்த ஒரு தூணை கட்டி பிடிக்கிறதுக்கு. அந்த சிற்பக்கலை வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் கோயில்ல நீங்க இன்ன வரைக்கும் பார்க்கலாம். அதே மாதிரி திருப்பரங்குன்றம் கோயில்ல 5 பேருக்கு வந்து குகை வடியிலேயே வந்து சாமி இருக்காங்க, சரிங்களா? கருவறையில 5 குகை உள்ளது. யார் யாருக்கு தெரியுமா? ஒண்ணு சுப்பிரமணிய சாமி, யாருக்கு? நம்ம முருகப்பெருமானுக்கு குகையில கோயில் இருக்கு. அதே மாதிரி துர்கா தேவி, துர்க்கை அன்னைக்கு அவங்களுக்கும் குகையில வந்து கோயில் இருக்கு. அதுக்கடுத்து கற்பக விநாயகர், விநாயகர் சன்னதியுமே வந்து நம்ம murugan சன்னதிக்கு முன்னாடியே வந்து முருகனோட கருவறைக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாமே எல்லாத்துக்குமே வந்து குகை வடிவுல ஒரு கோயிலே இருக்கும். குகை வடிவில தான் அவங்களுக்கு சன்னிதானமே இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி சத்தியகிரீஸ்வரருக்கு அவருக்குரிய சன்னதி அதுக்குள்ளதான் இருக்கு. பவளக்கனிவாய் அந்த பெருமாளோட சன்னதியும் உள்ளதான் இருக்கு. இந்த கருவறைக்குள்ள, அதாவது முருகனோட கருவறைக்குள்ள 5 பேரோட கருவறை உள்ளதான் இருக்கிறது. சரி, இப்ப எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். என்ன டவுட்னா, மலையில வந்து காசி விஸ்வநாதர் கோயில் மட்டும்தான் இருக்கு, கீழே வந்து பழனியாண்டவர் கோயில் தான் இருக்கு, மூலஸ்தனமா வந்து சுப்பிரமணிய சுவாமி கோயில் மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்குமே கோயில் இல்லையா? அதே மாதிரி இந்த சைடு வந்து சமணர் படுக்கை தான் இருக்கா, வேற யாருக்குமே கோயிலே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்த மலைக்குரிய கோயில் 9 கோயில் இருக்கு. மொத்த மலையிலையுமே நான் சொல்றேன், மொத்த மலையில 9 கோயில் இருக்கு. இனி வரும் காலத்துல மக்கள் வந்து இந்துக்களாகிய மக்கள் தயவு செஞ்சு நீங்க மேலே போய் நீங்க வந்து மேலே வரைக்கும் ஏறி போய் பார்த்துட்டு வாங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து போகாதவங்க தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வாங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். என்னென்ன கோயில் அப்படி கேட்டிங்கன்னா, சொக்கநாதர் கோயில் இருக்குது, குருநாத சுவாமி கோயில் இருக்குது, வேலுக்கு உகந்த அம்மன் கோயில் இருக்குது, பழனியாண்டவர் கோயில் இருக்குது, ஆறுமுக நாயனார் கோயில் இருக்குது, பாம்பாளம்மன் கோயில் இருக்குது, கன்னிமார் கோயில் இருக்குது, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, உடையாண்டவர் கோயில் இருக்குது. இவங்களுக்கு மொத்தம் 9 கோயில் இருக்குது மலைக்கு மேலே மட்டுமே, சரிங்களா? அதே மாதிரி 16 இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா சமுதாயத்தினர், 16 இந்துக்கள்ல 16 சமுதாயத்தினருக்குரிய மண்டபமும் அந்த மலை மேலே தான் இருக்குது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க மக்களை. இன்னும் இந்த விஷயத்த 4 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு நம்புறேன் மக்களை. எனக்கு இது நாள் வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து மக்களுக்கும் நன்றி. இதுக்கு அடுத்து முருகனை பற்றின விஷயங்கள், அதாவது அறுபடை வீடுகளுக்குரிய முருகனை பற்றின விஷயங்களும் சரி, ஐயப்பனோட விஷயமும் சரி, அதே மாதிரி நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட தல வரலாறு, இனி ஒவ்வொரு கோயிலை பற்றின விஷயங்கள் தான் ஃபுல்லாக நான் வரணும். அதே மாதிரி ஒரு சில உணவுப் பொருள் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க மக்களை. நன்றி, வணக்கம்.